உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
கொரோனா வைரஸ் சீன ஆய்வகத்திலிருந்து கசிந்ததற்கான ஆதாரங்களை அமெரிக்க அதிபர் பைடனிடம் சமர்ப்பிக்க அனுமதி மறுக்கப்பட்டதாக அமெரிக்க புலனாய்வு அமைப்பின் முன்னாள் விஞ்ஞானி முன்வைத்திருக்கும் குற்றச்சாட்டு புதிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்து புவிசார் அரசியல் ஆய்வாளர் மருத்துவருடன் நான் நடத்திய கலந்துரையாடல் இது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மனித குலத்தை நடுநடுங்க வைத்த கொரோனா பெருந்தொற்றால் உலகம் முழுவதும் எழுபது லட்சத்துக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். கொரோனா வைரஸ் விலங்குகளிடமிருந்து மனிதர்களுக்கு பரவியதா அல்லது சீனாவின் வூஹான் ஆய்வகத்திலிருந்து கசிந்ததா என்பதை கண்டுபிடிக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அமெரிக்க புலனாய்வு அமைப்பான F B I மற்றும் அரசின் அறிவியல் குழு ஆராய்ச்சியாளர்கள் அடங்கிய குழுவை அமைத்து அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் உத்தரவிட்டார். F B I நடத்திய இந்த ஆய்வில் கோவிட் வைரஸ் சீன ஆய்வகத்திலிருந்து கசிந்திருக்க அதிக வாய்ப்புள்ளது என்கிற வலுவான ஆதாரங்கள் கிடைத்ததாக கூறியுள்ள நுண்ணுயிரியல் மருத்துவரும் F B I அமைப்பின் முன்னாள் மூத்த விஞ்ஞானியுமான ஜேசன் பன்னன் அந்த தரவுகளை அதிபரிடம் சமர்ப்பிக்க தாங்கள் அனுமதிக்கப்படவில்லை என தற்போது குற்றம் சாட்டியிருப்பது பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. சீன ஆய்வகத்திலிருந்து கொரோனா வைரஸ் கசிந்திருக்கக்கூடும் என்கிற கூற்றுகள் அடங்கிய தரவுகள் அதிபர் ஜோ பைடனிடம் சமர்ப்பிக்கப்படுவதற்கு முன்பாகவே அறிக்கையிலிருந்து நீக்கப்பட்டதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். கொரோனா வைரஸ் பரவத் தொடங்கிய இரண்டாயிரத்தி இருபது காலகட்டத்தில் சீன ராணுவ ஆராய்ச்சியாளர் ஒருவர் கோவிட் நைன்டீனுக்கான தடுப்பூசி காப்புரிமை கேட்டு விண்ணப்பித்ததையும் பின்பு அவர் மர்மமான முறையில் உயிரிழந்ததையும் பன்னன் சுட்டிக்காட்டியுள்ளார். சென்னையைச் சேர்ந்த புவிசார் அரசியல் ஆய்வாளர் கணேஷ்குமாரிடம் பேசினோம். அதிபர் பைடன் கிட்ட நேரடியா விளக்க வாய்ப்பு கொடுக்காம தடுத்துட்டாங்கன்னு சொல்றத இன்டர்னல் பாலிடிக்ஸா இல்ல எப்படி புரிஞ்சுக்கலாம்?
சொல்லாம விட்டாங்கன்றது வந்து வேடிக்கையான ஒரு விஷயம். இது வந்து கண்டிப்பா சொல்லாம இருக்கவே முடியாது. ஒண்ணு, பைடன் வந்து அவருடைய அதிகாரத்தை வந்து தவறா யூஸ் பண்ணிருக்கணும். இல்லைன்னா பைடனோட வர பைடன் வர்றதுக்கான சான்சஸே வந்து இந்த மாதிரி தவறான ஒரு முடிவோடைய ஒரு முன்னேற்பாடாக தான் இருக்க முடியுமே தவிர பைடன் கிட்ட சொல்லாம விடவும் முடியாது, பைடன் என்கிட்ட சொல்லலைன்னு சொல்ல முடியாது.
அந்த விசாரணை குழுவையே பைடன் தான் போட்டாரு. அப்படி இருக்கும்போது அவரே மூடி மறைக்க முயற்சிப்பாரா என்ன?
கண்டிப்பா. ஏன்னா பைடன் அவர்கள் இந்த பதவிக்கு வந்ததுக்கான காரணமே வந்து பாத்தீங்கன்னா கோவிட் நைன்டீன் அப்படின்றத நம்ம எடுத்துக்கணும். பைடன் அவர்கள் தான் இத இந்த கோவிட் பெருந்தொற்றுனால பெரும் பலனை அனுபவித்தார். அப்படி வச்சு பார்க்கும்போது ஏன் வந்து அவர் வந்து முன்னாடி வந்து இதை அலோவ் பண்ணிட்டு ஓகே இதெல்லாம், ஏன்னா இது ஃபண்டிங்கே வந்து அமெரிக்கன் ஃபண்டிங்ல தான் வூஹான் லேபே இருந்தது அப்படின்னு வச்சு பார்க்கும்போது ஏன் இவர் பெனிஃபிஷியலா இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூலையும் மேபி வரக்கூடிய ட்ரம்ப் அவர்கள் அரசாங்கம் எடுத்துக்கொள்ளலாம்.
இத்தனை வருஷமா இந்த விஷயத்த சொல்லாம பதவிக்காலம் முடிய சில நாட்களே இருக்கக்கூடிய நேரத்துல சொல்றது அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுத்துற நோக்கமா இல்ல வேற என்ன?
கப்பல் முழுகுதுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப எலிகள்லாம் வெளில வரும். அதை தான் நம்ம பார்க்கணும். நான் பைடனை மாத்திரம் சொல்ல மாட்டேன், இவர்களை மட்டும் சொல்ல மாட்டேன். இப்ப நான் நல்லவன் அப்படின்ற மாதிரி தான் இவர் சொல்றாரே தவிர இப்ப இவரும் குற்றமற்றவர் அப்படின்னு நிரூபிக்க வேண்டிய நிலையில தான் இருக்கிறார்.
ஏன்னா இவர் கொடுத்தாரு, பைடன் வாங்கலைன்னா பைடன் குற்றவாளி. ஆனா இவர் கொடுத்தது ஏன் இவ்வளவு நாளா சொல்லாம இருந்ததுன்னு வச்சு பார்க்கும்போது அப்ப இவரும் அந்த குற்றத்துல இவருக்கும் அந்த பங்கு உண்டு.
நுரையீரல் சிறப்பு மருத்துவர் சபரிநாத் ரவிச்சந்திரன் கருத்து இது.
பயோ டெரரிசம் அப்படின்னு ஒரு வார்த்தை வந்து இருக்கு மெடிக்கல் ஃபீல்ட்ல. அப்படின்னா என்னன்னா, ஒரு கிருமிகளை வச்சு பாத்தீங்கன்னா ஒரு நாடையே வந்துட்டு ஒரு போர் தொடுக்கிறது அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து இருக்கு. அந்த காலத்துல சார்ஸ் மாதிரி வைரஸ் இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணிருக்காங்க. ஸோ மெடிக்கலி வந்து ஒரு வைரஸை நம்மளால ஜென்ரேட் பண்ண முடியும், ஒரு வைரஸை வந்து மியூட்டேட் பண்ண முடியும். அந்த வைரஸ் வந்து நம்ம வந்து லீக் பண்றது அப்படின்றது வந்து ஹைலி பாசிபிள். ஸோ மெடிக்கலி இது இம்பாசிபிள் விஷயம் கிடையாது அப்படின்றது தான் நம்மளோட பார்வையா இருக்கு. கோவிட் நைன்டீன் பேண்டமிக் அப்போ வந்து இந்த கோவிடும் வந்து இந்த மாதிரி பரவிருக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா மெடிக்கலி பாசிபிள் அப்படின்றது தான் நம்மளோட பார்வையா இருக்கு.
ஜோ பைடனின் பதவிக்காலம் நிறைவடைய ஏறக்குறைய இன்னும் இருபது நாட்களே உள்ள சூழலில் கொரோனா வைரஸ் ஆய்வக கசிவு தொடர்பான F B I முன்னாள் விஞ்ஞானியின் இந்த குற்றச்சாட்டு அமெரிக்கா மட்டுமின்றி சர்வதேச நாடுகளையும் அதிர வைத்துள்ளது.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.